Kanni Rasi கன்னி லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். இந்த ராசியை பொறுத்தவரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்ல முடியாத அளவுக்கு வலி வேதனைகளோட போராடிட்டு இருக்கோம். கண்மூடித்தனமாக செலவாயிட்டு இருக்கு. இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு கேட்கக்கூடிய ஒரே வார்த்தைகள் இது மட்டும்தான். என்னுடைய ஸ்ட்ரெஸ் எப்போ மேடம் குறையும்? நாங்களும் எல்லார் போலயும் எப்படி வருமானம் ஈட்டுறது? ரொம்ப பியூரா இருக்கும், ரொம்ப ஜெனுவனா இருக்கும், ஆனா எங்களை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த கன்னி ராசி என்னதான் பாவப்பட்டதுன்னு தெரியலைங்க. அந்த அளவுக்கு பெரிய மன உளைச்சல்கள், துக்கத்தையுமே சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அழுதுட்டு ஸ்மைல் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள். அறிவு சார்ந்த ராசி நீங்க. என்னைக்குமே அடுத்தவங்க உயர்ந்து போயிட்டே இருக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கக்கூடிய ராசி. நாலேஜ் is power அப்படின்னு இந்த ராசியை பொறுத்தவரையும் ஒரு பழமொழி சொல்லணும் அப்படின்னா இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு அறிவாளி, அறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். இன்னைக்கு எல்லாமே எந்த ஒரு அறிவும் என்னுடைய பயன்படுத்த மாட்டேங்குது. எல்லாரையுமே வந்து நம்பினா எனக்கு ஏதாவது வந்து ஒரு உயிரை பறிக்கிற அளவுக்கு ஒரு வழியை கொடுத்துட்டு போயிடுறாங்க. பேருக்கு தான் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, உள்ள நிறைய புரோக்கன் இருக்கு. கஷ்டம் வந்தாலும் அதை எப்படி அழுது தாங்கிறதுங்கிறது உங்ககிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு வலி வேதனைகளோட கடந்துட்டு இருக்கீங்க. நீங்க உங்களை கேர் பண்ணிக்கிறதே இல்லைங்க, உங்களுடைய வேல்யூ தெரியாம இருக்கீங்க. இந்த ராசியை பொறுத்தவரையும் அதீத அன்பு, அதீத பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு ஒரு நல்ல சைலண்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கெல்லாம் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை குண இயல்புகள்லாம் கண்மூடித்தனமாக மாறி இருக்கு. நல்லா சொல்லணும்னா எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசுறது, என்ன விஷயங்கள் பேசலாம், என்ன விஷயங்கள் பேசக்கூடாது. இப்ப யார் வந்தாலுமேங்க கிட்டத்தட்ட இன்னைக்கு அப்பா வந்தாலும் சரி, அம்மா வந்தாலும் சரி, இவங்க நம்பலாமா, இவங்களை நம்பக்கூடாதா, ஏதாவது இவங்க பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயங்கள், யாரையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிற பெரிய பாடத்தை இன்னைக்கு சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நிறைய பேச்சு இன்னைக்கு வெளியே எல்லாத்தையும் ஷேர் பண்றதை ரொம்பவே கம்மி பண்ணிட்டீங்க. வெளியே சிரிப்பு, உள்ள நிறைய பெயின். மோட்டிவேட் பண்றதுக்கு மோட்டிவேட்டுக்கே பெயர் போன ராசி தான் இந்த கன்னியா ராசி. அடுத்தவனை மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கு, இப்படி பண்ணு ஜெயிச்சிடலாம், அப்படி பண்ணு ஜெயிச்சிடலாம், இந்த வழியில போ உனக்கு வெற்றி அதிகமா காத்துட்டு இருக்கு. பல யோசனைகள். யோசனைக்கான ராசி எது? கண்ணு. இந்த கன்னியில புதன் மூலத்திரிகோணம் பலம் பெறாரு. அப்ப மிதுனம் கூட கொஞ்சம் செல்ஃபிஷா இருக்குங்க. இந்த கன்னியை பொறுத்தவரை இந்த செல்ஃபிஷ் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஈகோனால எடுக்கக்கூடிய முடிவுகள், மோட்டிவேட் பண்றதுக்கு யாரும் இல்லாம, ஒரு ஆதரவு கரம் நீட்டுறதுக்கு யாரும் இல்லாம தடாலடி முடிவுகள் எடுத்து கடுமையான பிரச்சனைகள்ல மன உளைச்சல்ல சிக்கிட்டீங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஜாதகத்தை பார்த்தோம். அப்புறம் சொல்லும் போது தடலடி முடிவெடுக்காதீங்க, அதிரடி முடிவு எடுக்காதீங்க, தசாவும் புத்தியும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளாக இல்லை, யாராவது ஒருத்தர் ஈகோவை கிளப்பி விட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், கிட்டத்தட்ட ஓட்டாண்டியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், எங்கேயோ உயரத்துல இருந்திருக்கீங்க, கீழே கொண்டு வந்து உங்களை விடும், கவனமா இருங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா அவர் கேட்கவே இல்லை. இன்னைக்கு ஃபோன் பண்றாரு, அப்படிலாம் எந்த பிரச்சனையும் வராதுங்க மேடம், நான் டெய்லி சாமி கும்பிட்டுருக்கேன், என்னைய கிரகங்கள் என்னை எதுவுமே பாதிக்காது அப்படின்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு அவர் ஃபோன் பண்ணி அதே மாதிரி கதறாரு, மேடம் எனக்கு எதை தின்னா வந்து சரியாகும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய சூழ்நிலைகள் இருக்கு, தண்ணி குடிச்சா சரியாகுமா அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் எனக்கு இருக்கு, கிட்டத்தட்ட எல்லாராலையும் வெறுக்கப்பட்டு ஒதுங்கி ஓட்டாண்டியா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்த காலத்தை ஜாதகத்துல பொறுத்தவரையும் தசை தான் அந்த மாதிரி நெகட்டிவ் கொடுத்துச்சு. அந்த கோச்சாரமும் சேரும்போது ஸ்ட்ராங்கா சொன்னோம், இந்த டேட் வரையும் உங்களுக்கு கடுமையான பிரச்சனைகள் இருக்கு, கவனமாக இருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், astrology யை பொறுத்தவரையும் நடந்ததை சொல்றதை விட இனி நடக்க போறதை சொல்றதை மட்டும்தான் முதல் குறிக்கோளா இருக்கும். அதனால என்னைக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம ஒரு சந்திச்சுட்டு இருக்கோம், அது எந்த காலத்துக்கு இருக்கும், அது எப்ப வரை இருக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகள், பாசிட்டிவ் நெகட்டிவ், உங்களை வந்து பரிகாரம் பண்ண சொல்லலை, அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்க இது பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படிங்கிறது எந்த பரிகாரம். ஜஸ்ட் astrology ங்கிறது என்ன, உங்களுடைய பிறந்த கால ஜாதகம், பிறந்த காலத்துக்கு கூடிய பலம் பலவீனம், அதை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். இந்த கோச்சாரத்தை கொண்டு போய் அப்படியே பிறந்த கால ஜாதகத்தை நீங்க இணைச்சு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஃபெயிலியர் தான், அல்லது இருபது டு முப்பது சதவீதம் மட்டும்தான் மேட்சிங் ஆகும். ஒரு விஷயத்தை நான் சந்திக்கிறேன், எதை சந்திக்க போறேன், எதை சந்திக்க போகாம இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் நூறு சதவீதம் அதைய சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அதற்காக தான் இந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது. சந்திரன் பாருங்க, உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல ரோகிணி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு உதயமாகிறது. அதே போல ராசிக்கு நாலாம் இடத்துல பலம் பெற்ற சூரியன், பலம் பெற்ற சுக்கிரன், பலம் பெற்ற செவ்வாய். அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு வக்ரம் பத்து பதினொன்னோட சம்பந்தப்படுறாரு. ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது. இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும்போது உங்களுக்கு இது மாதிரி என்ன குண இயல்புகள் இந்த ராசியை பொறுத்தவரையும் மாறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதை நோக்கி பயணிக்கக்கூடிய நாட்களாக இருக்கு நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல நிறைய கௌரவத்தை இழந்துட்டேன், அந்த கௌரவம் வந்து எனக்கு வேணும், தவறுன்னு தெரிஞ்சும் யாரையும் மன்னிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கே மன உளைச்சல்கள் அவ்வளவு. இன்னைக்கு கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப குறைஞ்சிருக்கு.
யாரையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாது. தன்னுடைய ஒருத்தர் பயணிச்சுட்டு இருக்காரு, அவர் தவறுன்னு தெரிஞ்சுமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா கன்னி தான். அது ப-, தவறுன்னு தெரிஞ்சுமே கிரகங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு இண்டிகேட் பண்ணுவாங்க, பண்ணாம போகவே மாட்டாங்க. நமக்கு கடைசிக்கு புத்தி வரும்போதாவது, அதாவது தசையும் சரி புத்தியும் சரி மெர்ஜ் ஆகும்போது அந்த இடத்துலயாவது நமக்கு இண்டிகேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த இடத்துல இண்டிகேட் பண்ணியுமே நீங்க அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய கான்ஃபிடென்ட் லெவலால நிறைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கடுமையா இருக்குது. அது யாரா வேணாலும் இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளா இருக்கட்டும், யாரு வந்து பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட் வச்சிருக்கீங்களோ அவங்க ப்ரோக் பண்ணியிருப்பாங்க உங்களை. அது எல்லாத்துக்குமே பதில் சொல்லி திரும்பி அவங்கள அடிக்கக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். கௌரவம் மிக்கக்கூடிய வாழ்க்கையை நான் வாழ்றதுக்கு காத்துட்டு இருந்த இந்த வருஷம் வந்து இழந்ததை இழந்த கௌரவத்தை நான் மீட்டெடுப்பேனா, எனக்கு வெளியில சொல்லவே முடியாது என்னுடைய குடும்ப பிரச்சனைய அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு கன்னியா ராசி வர்த்தி பொறுத்து போயிட்டு இருக்குதுங்க. இந்த ராசி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டிகிரி சந்திரன் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இன்னைக்கு ரெண்டு சிங்கத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்கிற மாதிரி தான். ஒரு இனம் புரியாத பயங்க, ஒரு படபடப்பு, எங்கேயுமே பண்ண முடியாது. ரெண்டு கையை கட்டி போட்டு சனீஸ்வர பகவானுடைய பார்வையில இருந்து அப்படி அப்படியே கொளுத்தி விட்டு வேடிக்கை பார்ப்பார். அந்த தான் சனீஸ்வர பகவானுடைய பார்வை ரொம்பவே கொடுமையானது. அவர் எந்த இடத்த பார்த்தாலும் சரி தடை பண்ணுவார், தாமதம் பண்ணுவார். அதுவுமே இன்னைக்கு குரு பார்த்த சனி ராசியை பார்க்கறதுனால பெரிய அளவுக்கு வெற்றி வர முடியலையே, என்னால ஜெயிக்க முடியலையே, எனக்கு திறமை இல்லாதவங்க எல்லாம் வாழ்க்கையில முன்னுக்கு போயிட்டே இருக்காங்க, எனக்கு நடக்க மாட்டேங்குதே, எனக்கு நிறைய கஷ்டங்கள் வருதே, இந்த மாதிரி தான் உங்களுக்கு கடந்த காலம் ஃபுல்லா இருந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே தள்ளி விட்டுட்டு அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான பீரியடாக இந்த நேரம் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது ஹோப்புங்க. எனக்குன்னு நான் வரும்போது நான் வந்து யாருமே என் கூட வந்து நிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு விஷயம் ஆதரவு, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்றீங்க, கடன் வாங்கி கல்யாணம் பண்றீங்க, சொந்த பந்தங்களை கூப்பிடுறீங்க, நீங்க போய் அவங்களுடைய விசேஷத்துக்கு பல நாட்களாக இருந்து எல்லாத்தையும் பார்த்து கடைசியில அவங்க வீட்டுக்கு போற வரையும் நின்னு பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அது பத்து மணியா இருக்கட்டும், ராத்திரி பதினொரு மணியா இருக்கட்டும், உடனே ஓடி போய் நிக்கிற ஆளு இந்த கன்னி ராசி தான். ஆனா இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு யாருமே இவங்களுக்காக நிக்கலைங்க. இவங்களை வந்து ஒரு உதாசீனப்படுத்திட்டு ஒரு ஃபோன் பண்ணா கூட எடுக்காம, அப்புறையா அப்படியா அப்புறமேல் பேசுறேன், அப்படி இல்லைன்னா இருங்க கூப்பிடுறேன் அப்படின்னு பத்து நிமிஷத்துல வச்சிடுறது. திருப்பி ஃபோன் பண்றது கூட இல்லை, அதை பார்த்துட்டு சொல்றது கூட இல்லை, ஒரு மெசேஜ் போட்டா ஒரு ரிப்ளை பண்றது கூட இல்லை. இன்னைக்கு இந்த மாதிரி தான் இக்னோரன்ஸ் அப்படிங்கிறது இந்த ராசியை பொறுத்தவரையும் இருந்துட்டே இருக்கு. திரும்பி பதில் அப்படிங்கறது ஒண்ணு எதிர்பார்க்கவே முடியாது. எதுக்குடா இவ்வளவு செல்ஃபிஷா இருக்கீங்க அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா வரும். ஏன்னா இது எல்லாமே இதனால என்ன பாதிப்புகள், பிற்காலத்துல என்ன பாதிப்பு, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, தொழில இதே மாதிரி ஒரு ஈகோவை கிளப்பி விட்டா இன்னைக்கு அந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா தசா புத்தி நல்லா இல்லாத அடிப்படையில் அந்த தொழில்னால இன்னைக்கு உங்களுக்கு கடுமையான பிரச்சனைகள். இதுக்கு எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஈகோ, இந்த சனீஸ்வர பகவான் இந்த ராசியை பார்க்கறதுனால நிறைய தவறான முடிவுகள் எடுத்தது. அதன் மூலியமாக நம்பிக்கை வைக்கக்கூடிய ராசி நீங்க தான் எல்லாரையும் நம்பிடுவீங்களே, சீக்கிரம் நம்பி பாதிப்படையக்கூடிய ராசி இந்த கன்னி தான். புத்திசாலித்தனம், அந்த புத்தி வந்து நல்ல ஒரு நண்பர்களா இது சரியா போயிடும், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இதெல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு எல்லாமுமே வந்து நம்பிக்கை வச்சனாலேயே இன்னைக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் அதிகமா இருக்கு. இன்னைக்குமே உங்களை ஜோக்கர் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வெளியெல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய விதமாக இந்த சுக்கிரன் நாள்ல திக்பலமா இருக்கு. இப்ப இடம் வாங்க போறீங்க, இந்த வருஷம் வீடு கட்ட போறீங்க, தன்மானமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாக இந்த கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அதே போல ரிவெஞ்ச் இல்லை, ரொம்ப அமைதியா ஜஸ்டிஸோட வாழ்ந்துட்டு இருக்கேன், எல்லா விஷயமுமே சரி, வெட்ட வெட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா தளர்ந்து போயிட்டே இருக்கேன், என்னை அடிக்கிறாங்க நான் திருப்பியும் தடுமாறி ஜெயிச்சு மேலே வந்துடுறேன், என்னை ஏதாவது பண்ணி முடிக்கணும்னு நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதங்கப்படுறாங்க. இன்னைக்கு பிறந்த கால ஜாதகத்துலலாம் இந்த ராகு கேதுவோடைய தசா புத்தி நடத்துறவங்கள தூக்கம் வராம தடுமாற்றம் ஆகிறத ரொம்பவே கவனிக்கலாம். அதுவுமே ஏழாம் இடம் நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்க, அவங்க வாழ்க்கையோட எப்படியோ அடிச்சு பிடிச்சி மேலே வந்துடுவாங்க. இந்த ஏழாம் இடம் பலவீனமா இருக்கிறவங்க எல்லாருமே தட்டு தடுமாறிட்டு இருக்கிறத கூடிய பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குது. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பணத்தை சேமிக்க முடியாது. சனி பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு, அப்படியே ஒரு கைக்கு வரக்கூடிய காசு அப்படியே நிக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். என்னடா இது, காலையில தான் இந்த மாதிரி இருந்தது, இப்போ என்ன இப்படி திடீர்னு மாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்களே உங்க மனசுக்குள்ளார அப்படியே ஒரு வெது வெறுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அவனுக்கு நடக்குது நமக்கு நடக்கல, அவனுக்கு கிடைக்குது நமக்கு கிடைக்கல, இது எல்லாமே கண்ட சனி காலத்துல அஷ்டம சனி காலத்துல தான் நமக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அது எல்லாமே இனி மாறப்போகுது. இந்த வருஷம் உங்களுக்கு தொழிலையும் சரி, வேலையிலும் சரி, திருமணம் சார்ந்த பிறந்த கால ஜாதகத்துல ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் இருக்கவங்க அனைவருக்குமே இந்த நேரம் திருமணம் சம்பந்தப்பட்டதுல எனக்குன்னு ஒரு வரன் வந்துச்சுன்னா போதுங்க. இன்னைக்கெல்லாம் ஏதாவது ஒரு வரன் வந்தா கூட போதும், ஓகேன்னு சொன்னா அவங்க ஓகேன்னு சொன்னா கூட எங்களுக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க கீழே இறங்கி வரதை பார்க்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் தரமான வரன், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கும், திருமணம் கணவன் மனைவி பிரிஞ்சு ஒற்றுமை திருப்பி கூடுவதற்குமே என்ன பண்ணுனா இது சரியாகும் அப்படின்னு நீங்களே உங்களை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு காலங்கள் மாறி, இது பண்ணுனா சரியா இருக்கும் அப்படிங்கிற உங்க மேல உங்களுக்கே ஒரு ஹோப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. முன்ன சொன்ன மாதிரி இது எல்லாமுமே கோச்சார பலன்கள் தான். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு, ஒரு விஷயத்த தெளிவா சொல்றதுக்கு காத்துட்டு இருக்கு. நம்ம எது டூ பண்ணலாம், எது don't two பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தை நோக்கி போகலாம், எந்த விஷயத்தை நோக்கி போகக்கூடாது, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எடுத்துக்காட்டு இதுதான் அப்படிங்கிற ஒரு போட்டோ ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் பிறந்த கால ஜாதகம். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.